மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் நம்ம சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுரம் பார்த்தீங்கன்னாக்கா கணிதத்துக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமான விஷயம். மனக்கணக்கு நிறைய போடுவீங்க, நீங்களும் போடலாம், உங்கள் பசங்களும் போடலாம். கணிதத்தின் மேலே இருக்கக்கூடிய பயம் போயிடும், சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இதில் வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? இந்த 3 செத்தா 79, இந்த 4 செத்தா 130. அப்போ இங்கே என்ன வரும்? 130 மைனஸ் 79. 130 மைனஸ் 79 எவ்வளோ? இது 51. இது 51னா இங்கே என்ன வரும்? இந்த 3 செத்தா 116 அப்படியும் போடலாம், இந்த 4 செத்தா 130 அப்படியும் போடலாம். 51 ப்ளஸ் 15 எவ்வளோ? 66. 66 ப்ளஸ் 14 எவ்வளோ? 70, 80. சரிங்களா? இந்த 3 செத்தா 80, இந்த 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 80, இது 50. சரிங்களா? இது 50. இப்போது இதுக்கப்புறம் இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். இந்த 4 சேர்த்தா 130 வரணும், அல்லது இந்த 4 சேர்த்தா 130 வரணும். ஸோ இங்கே பார்த்துங்க, 50 ப்ளஸ் 14 எவ்வளோ? 64. 64 ப்ளஸ் 31, 64 ப்ளஸ் 1 65, 65 ப்ளஸ் 30 95. இது 3 சேர்த்தா 95, 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 95, இது 35. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த டயகனல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, குறுக்கு விட்டம். அந்த குறுக்கு விட்டம் நமக்கு 130 கொடுக்கணும். ஸோ 33 ப்ளஸ் 14 எவ்வளோ? 47. 47 ப்ளஸ் 51, 47 ப்ளஸ் 1 48, 48 ப்ளஸ் 50 98. இதை 3 சேர்த்தா 98, 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 98, இது 32. சரிங்களா? இதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 சேர்த்தா 130 நமக்கு வரணும். சரிங்களா? இது 130 மைனஸ் 117, இது 13. சரிங்களா? இப்போது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் நமக்கு 130 கொடுக்கணும். சரிங்களா? அல்லது இந்த 3 சேர்த்தா 79 கொடுக்கணும். சரிங்களா? 32 ப்ளஸ் 13 எவ்வளோ? 45. இது என்னது? இந்த 3 சேர்த்தா 79. சரிங்களா? 79 மைனஸ் 45, 55, 65, 75, 34. சரிங்களா? ஸோ இது 34.
இதுக்கப்புறம் இது என்ன வரும் பார்க்கலாமா? 34 + 51 எவ்வளோ? 85. 85 + 15 100. இந்த 3 சேர்த்தா 100, 4 சேர்த்தா 130. இப்போ இங்கே என்ன வரும்? 130 − 100, இது 30. இது 30னா இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 66, 1 30, இன்னொன்று எவ்வளோ? 36. சரிங்களா? இப்போ நம்ம 3 பகுதி நம்ம நிறைவு செய்துட்டோம். சரிங்களா? இப்போ இருக்கிறது கடைசியாக இந்த பகுதி தான். இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். இந்த 4 சேர்த்தா 108 வரணும். சரிங்களா? 18 + 24 எவ்வளோ? 18 + 4 22, 22 + 20 42, 42 + 29, 42 + 30 72, -1 71. இந்த 3 சேர்த்தா 71. இது 108 - 71, 100 - 71 29, 29 + 8 37. இந்த இடத்துல போடுங்க 37. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா முடியும். இந்த 3 எண்கள் சேர்த்திங்கன்னா 105 வருது. இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும் நமக்கு. இப்போ இங்கே என்ன வரும்? 130 - 105. ஸோ இது 25 வரும். இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வரும். இப்போ என்ன வரும்? இது 3 சேர்த்தா 72, 25 + 60 எவ்வளோ? 25 + 35 எவ்வளோ? 60. இது 2 சேர்த்தா 60, இது 3 சேர்த்தா 72, இது 72 - 60, இது 12. இது 12னா இங்கே என்ன வரும்? ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் 130 கொடுக்கணும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், 37 + 12 எவ்வளோ? 49. 49 + 25 எவ்வளோ? 74. இது 3 சேர்த்தா 74, 4 சேர்த்தா 130. அப்போது இது என்ன வரும்? 130 - 74, இது 56. சரிங்களா? இது 56னா இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 82. சரிங்களா? இது 56. இது என்ன வரும்? 82 - 56. 10 பத்தா கூட்டுங்க. 56லேருந்து 10 பத்தா கூட்டுங்க. 66, 76, 86 வராதது. ஸோ அப்போனா 66, 76, 26 வரும் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல 26. இப்போ இங்கே வந்துடுங்க. 82 + 37 எவ்வளோ? 82 + 7 89, 89 + 30 99, 109, 119. இது 3 சேர்த்தா 119, 4 சேர்த்தா 130, 130 - 119 இது 11. சரிங்களா? இப்போ அடுத்தது வேற என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 3 சேர்த்தா 95 வரணும்.
45 ப்ளஸ் 11 எவ்வளோ? 56. இது என்ன வரும்? 94 மைனஸ் 56. 56லேருந்து 10 10 கூட்டுங்க. 66, 76, 86, 96 மைனஸ் 2, அதாவது இங்கே 38 வரணும். சரிங்களா? இங்கே 38 வந்துடுச்சு. இப்போ இங்கே என்ன வரும் பாருங்கள். ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 எண்கள் நமக்கு 130 கொடுக்கணும். சரிங்களா? 11 ப்ளஸ் 38 எவ்வளோ? 49. 49 ப்ளஸ் 26, 49 ப்ளஸ் 6 55, 55 ப்ளஸ் 20 75. இது 3 செத்தா 75, இது 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 75, இது 55. சரிங்களா? இது 55. இதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம் நம்ம? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 4 கூட்டினா 130 வரணும் உங்களுக்கு. ஸோ 11 ப்ளஸ் 38 எவ்வளோ? 49. 49 ப்ளஸ் 53 எவ்வளோ? அது வந்துட்டு என்ன பண்ணலாம்? 49 ப்ளஸ் 53 50 ப்ளஸ் 52ன்னு போடலாமா? 50 ப்ளஸ் 52ன்னு போட்டிங்கன்னா 102. 102, 3 செத்தா 102, இந்த 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 102, இது 28. சரிங்களா? இது 28 வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த டயகனல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? டயகனல்ஸ் அது நமக்கு 130 கொடுக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், 37 ப்ளஸ் 25 62, 62 ப்ளஸ் 28 எவ்வளோ? 70, 90. ஸோ இதை 3 சேர்த்தா 90 வருது, இந்த 4 சேர்த்தா 130 வரணும். இது 130 மைனஸ் 90, இது வந்துட்டு 40. இது 40னா இங்கே என்ன வரும்? ஸோ இது 3 சேர்த்தா 105. அப்போ இங்கே என்ன வரும்? 55 ப்ளஸ் 40 எவ்வளோ? 95. ஸோ இது என்ன வரும்? 105 மைனஸ் 95, இது 10. சரிங்களா? இது 10 வந்துச்சு. இப்போ இது என்ன வரும்? ஸோ இந்த நாலும் கூட்டினா 130 வரணும் உங்களுக்கு. 53 ப்ளஸ் 40 93, 93 ப்ளஸ் 10 103. இந்த 3 சேர்த்தா 103, இந்த 4 சேர்த்தா 130, 130 மைனஸ் 103 இது 27. அப்புறம் இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? 37 ப்ளஸ் 12 எவ்வளோ? 49. 49 ப்ளஸ் 27 எவ்வளோ? 49 ப்ளஸ் 7 56, 56 ப்ளஸ் 20 76. 3 செத்தா 76, இது 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 76, இது 54.
இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. 56 + 25 எவ்வளோ? 56 + 5 61, 61 + 20 81, 81 + 10 91. இது 3 சேர்த்தா 91, 4 சேர்த்தா 130. இது 130 − 91, இது 39. இப்போ இங்கே என்ன வரும்? ஸோ இங்கே பாருங்கள், இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் போடலாம், இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் போடலாம், இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் போடலாம், இந்த 2 சேர்த்தா 37 அப்படியும் போடலாம். இங்கே பார்த்துங்க, 37 − 28 இது பார்த்தீங்கன்னா 9. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு மாயச்சதுர புதிரை முழுமையாக நம்ம தீர்வு கண்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு மாயச்சதுர புதிர்க்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கணக்கான உங்களுக்கு கூட்டல் கழித்தல் வந்துடுறது இதில். ஸோ ஒரே ஒரு கணக்கு போட்டிங்கன்னா கூட உங்கள் கணக்கு மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பயம் போயிடும். இப்போ கணினி யூஸ் பண்ணுறாங்களா, அதாவது கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பழக்கம் போயிடும். கணக்கு மேலே உங்களுக்கும் இப்போ பசங்களுக்கும் ஒரு நல்ல ஆர்வம் ஏற்பட்டுடும், இயற்கையாகவே ஏற்பட்டுடும். சரிங்களா? இதே போல் மற்றும் ஒரு மாயச்சதுரத்தை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம தீர்வு காணுவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.